குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 18ஆம் தேதி 3/1/2024 அன்னைக்கு புதன்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலைமை எப்படி இருக்குது, மேலும் இன்றைக்கு உண்டான வாஸ்து குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். வாஸ்து குறிப்பு ரொம்ப டீப்பாக பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு திசையும் யார் யாருக்கு யோகம் தருது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அந்த அமைப்பில் கிழக்கு திசை யாருக்கு யோகம் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் மதியம் 2:46 வரை. இன்றைய திதி சப்தமி திதி தேய்பிறை சப்தமி 7:48 வரை இரவு. இன்றைய கரணம் பவகரணம் இரவு 7:48 வரை. இன்றைய நாமயோகம் சோபனம் நாமயோகம் மறுநாள் காலை 6:20 வரை. இன்றைய சுப நேரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலையில் 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரகநிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவான், கன்னியில சந்திரன் கேது, விருச்சகத்தில் புதன் சுக்கிரன், புதன் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய நாள் இன்னைக்கு. தனுசு ராசியில சூரியன் செவ்வாய், கும்பராசியில சனி பகவான், மீன ராசியில ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நாளா இந்த நாள் இருக்கு. மேச ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய 4ஆம் அதிபதி 6ல் போய் மறையக்கூடிய ஒரு சூழல், கேதுவை நோக்கி போறார். உங்ககிட்ட திறமைகள் இருந்தும் அந்த திறமை சோதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல், அதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டீங்க. உங்களுடைய திட்டங்களை சரியாக வகுத்து நல்லதொரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய வளர்ச்சிக்கு உண்டான திட்டங்களை இந்த நாள் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். திட்டமிடுறது மட்டும் இல்லாமல் செயல்படுத்துவீங்க. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல், மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். வேலையில முழு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கு சில நெகட்டிவான விஷயங்கள், ஏன்னா 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்குதுன்னா கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும் தொழில் ரீதியாக. ஸோ அந்த அலைச்சலை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இந்த நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 3ஆம் அதிபதி 5ல் இருந்தாலும் தேவையில்லாத மனக்குழப்பம் வந்துட்டும் போயிட்டும் இருக்கும். உடல் ரீதியாக கொஞ்சம் அசௌகரியங்களை உணரக்கூடிய ஒரு நாள். தாய் வழி உறவுகள் மூலமாக கொஞ்சம் மன அழுத்தம் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. மேல் மூத்தவர்கள்கிட்ட, உங்களுக்கு குருஸ்தானத்திலிருந்து வழி நடத்தக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பழகிங்க. முழு ஆதரவு அவங்ககிட்ட இருந்து கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பணிஞ்சு போகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லணும்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு.
அடுத்ததான் மிதுன ராசி. சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல கேது கூட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து போகணும். உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கும். தைரியமாக செயல்படுவீங்க. ஏன் என்னத்தை சொன்னாலும் பரவாயில்ல, நான் என்னோட வேலையை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு பயங்கரமாக ஸ்போர்ட்டிவாக இருந்து செயல்படுவீங்க. அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிறதும் தற்பெருமை பேசுகிறத குறைச்சிக்கிறதும் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக மாற்றித்தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு அதிபதியே சந்திர பகவான் தான். அவர் ராசிக்கு மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சில சலசலப்புகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தேவையற்ற பேச்சை பேசுறதுனால தான் அந்த சலசலப்பு வரும். ஸோ அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். வேலையில் எந்த விதமான தொந்தரவுகள் இல்லை. வேலையை அடிச்சு நிமித்திட்டு வர போகிறீங்க. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசி அப்படின்னு சொல்லும்போது இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே இருந்து அதிக அலைச்சலை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இதுவரை பெறப்பட்ட அனுபவத்தை சரியாக பயன்படுத்தி மனதிற்கு பிடித்த விஷயங்களை பிடித்தார் போலே செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இந்த நாள் இருக்குது. ஸோ எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை ஸ்ட்ராங்காக செய்யணும்னு நினைப்பீங்க. அதீத கற்பனை திறன் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வந்துடும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான நாள், சக்ஸஸ்ஃபுல்லான நாள். மேலும் சிம்மராசிக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் துவங்குவது மிக மிக உத்தமமாக இருக்கும். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது 11ஆம் அதிபதி சந்திர பகவான் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். தேவையில்லாத அலைச்சல் வண்டி வாகனத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. தாயார் உடல்நிலையில கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறோம். பக்கத்தில் இருந்தாங்கன்னா நல்லா அவங்கள கவனிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கோங்க. உங்களுடைய திறமைகள் சரியான நேரத்தில் பயன்படாத திறமை இருந்தும் சரியான விஷயங்களில் பயன்படுத்த முடியாமல் சில அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். ஸோ சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது, அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உன்னதமான பலன்களை தரும். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக துளாராசி. துளாராசி அப்படின்னு சொல்லும்போதே உங்களுடைய 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி 12ல் மறையக்கூடிய ஒரு சூழல். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் சற்று இருந்தாலுமே கடினமாக முயற்சித்து உங்களுடைய காரியங்களை லாபத்துடன் முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் உணர்வீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை.
அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். பேச்சுனால தான் உங்களுக்கு எல்லாமே வெற்றி. உங்களுடைய காரியங்களை பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆனால் இங்கே பேசியே சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது. நல்லாவும் ஸ்போர்ட்டிவாகவும் பேசுவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் சில நேரங்களில் உங்களுடைய தற்பெருமை அதிகமாக பேசுறதுனால பிறர் முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு அந்த வார்த்தைகள் அவங்கள போய் காயப்படுத்திடுது. ஏன்னா கூடவே செவ்வாய் இருக்கிறார் 2ஆம் பாவத்தில். சூரியனோட செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பேச்சில் கொஞ்சம் அந்த தற்பெருமையும் பெருமையை மட்டும் அதிகமாக பயன்படுத்தாமல் இயல்பான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுடைய பேச்சு இன்று உங்களுக்கு நல்ல வெற்றியும் நல்ல வருமானத்தையும் பெற்றுத்தரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது மிக மிக உன்னதம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கரும் நீலம். அடுத்ததா ஒரு ஜோதிட குறிப்பை பார்த்துடலாம். யாருக்கு கிழக்கு திசை யோகம் தரும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். கிழக்கு திசை யாருக்கு யோகம் தரும் அப்படின்னா உங்களுடைய லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கணும். உங்களுடைய லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கணும், அல்லது லக்னத்துல சூரியன் இருக்கணும். ஜாதகத்தில் லக்னம்னு போட்டிருக்கும் பாருங்க, அதுலேருந்து எண்ணி வர 10வது வீட்டில் சூரியன், இல்லைன்னா லக்னத்திலேயே சூரியன். இப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கிழக்கு திசையை தான் ஒத்து வரும். கிழக்கு திசையை தான் உங்களுக்கு யோகத்தை தரும். மற்ற திசைகளை காட்டிலும் கிழக்கில் மிகப்பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டாகும். அடுத்ததாக தனுசு ராசிக்கு பார்த்துருவோம். தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போதே 8ஆம் அதிபதி சந்திரன் 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல், பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நாள். தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக உங்களை தேடி வந்துடுவாங்க. இயல்பாகவே கௌரவமும் அந்தஸ்தும் உங்களை நாடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. அரசாங்க அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்ஜென்மத்தில் செய்த நல்ல வினைகளின் காரணமாக இன்றைய நாளை முழுமையாக சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு சொல்லும்போது 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தேவையில்லாத மன அழுத்தம், மன உளைச்சல் வர்றதுக்கு உண்டான சூழல். தந்தை வழியில் அதிகமான செலவுகள், பயணங்கள் இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கும் சூழல்களை சொல்லுது. உங்களுக்குமே சில மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பகலில் தூக்கமும் இரவில் தூக்கம் இல்லாமல் விழிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இன்றைய நாள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கணும். இந்த சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள்லேருந்து நீங்கள் உங்களை காத்துக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள்.
அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஆறாம் அதிபதி 8ல் மறையக்கூடிய ஒரு அமைப்பு, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கூட இருந்தாலும் நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு ஆதாயம் உண்டாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள், செய்யக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு இறுதியில் லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். போராடி ஜெயிச்சிருவீங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த தடைகள் வந்தாலும் கடைசியில் உங்களுக்கு அது ப்ராஃபிட்டாக தான் போய் முடியும். தைரியமாக இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். தொட்ட காரியம் தொடங்கும். இன்றைக்கு உண்டான அதிர்ஷ்ட தேவதை யாரை சார் வணங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படிங்கிறது மஞ்சள். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு சொல்லும்போது ஐந்தாம் அதிபதி 7ல் மனதிற்கு பிடித்த விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு சங்கடமாக இருந்தாலும் அத்தனையும் துவம்சம் பண்ணிட்டு இன்றைக்கி ஜெயிக்க போகிறீங்க. வேலையில் உங்களை மாதிரி யாரும் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பேர் உங்களுக்கு கிடைச்சிடும். உங்களுடைய புகழும் கௌரவமும் அந்தஸ்தும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மேலதிகாரிகள் மூலமாக நல்ல பாராட்டுதல் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். உங்களை நீங்கள் நிரூபித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துட்டோம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.